சுங்கை பகாப் இடைத்தேர்தலை அரசாங்கத்திற்கு எதிரான வாக்கெடுப்பாக மாற்றுமாறு வாக்காளர்களை கேட்டுக்கொண்ட எதிர்க்கட்சிகளின் நடவடிக்கை, குறிப்பாக வாழ்க்கை செலவு அதிகரிப்பு குறித்து அதிருப்தி தெரிவிக்கும் விதமாக மாற்றுவது பொருத்தமற்றது என கல்வி அமைச்சர் ஃபெட்லினா சிடேக் தெரிவித்தார். ஏனென்றால் சமூகத்தின் குரலாக விளங்கும் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பது மிகவும் முக்கியமானது என்பதால் இந்த நடவடிக்கை ஜனநாயக செயல்முறையை மாசுபடுத்தும் என்று அவர் கூறினார். இதுபோன்ற பிரச்சாரங்கள் மேலோட்டமானவை. வாக்குப்பெட்டியில்தான் வாக்கும் ஜனநாயக செயல்பாடும் நடைபெறுகிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதால் போராட்டம் நடத்துவது அவ்வளவு ஏற்புடையதல்ல. உண்மையில் மக்களுக்காக உழைக்கக்கூடிய மற்றும் அவர்களின் குரலை தெரிவிக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பதுதான் அவசியம் என அவர் சொன்னார். PKR மகளிர் பிரிவு தலைவியான ஃபெட்லினா, பெரிக்கத்தான் நேஷனல் வேட்பாளர் அபிடின் இஸ்மாயிலின் அறிக்கை குறித்து இவ்வாறு கருத்து தெரிவித்தார். ஜூலை 6ஆம் தேதி நடைபெறவுள்ள சுங்கை பகாப் இடைத்தேர்தலில் அபிடினுக்கும் பாக்கத்தான் ஹராப்பான் வேட்பாளர் ஜொஹாரி அர்ஃபீனுக்கும் இடையே போட்டி நிகழவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.